மகளிர் ஐபிஎல் 2025 T20 cricket தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி மார்ச் 15ஆம் தேதி நடைபெற்றது. மும்பையில் நடைபெற்ற அந்த போட்டியில் புள்ளிப்பட்டியலில் முதலிடம் பிடித்து நேரடியாக ஃபைனலுக்கு தகுதி பெற்ற டெல்லியே இரண்டாவது இடத்தை பிடித்து எலிமினேட்டரில் போராடி வந்த மும்பையை எதிர்கொண்டது. அந்த போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அடுத்ததாக களம் இறங்கிய மும்பை அணிக்கு யாஸ்டிகா பாட்டியா 8, ஹெய்லே மேத்யூஸ் 3 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். ஆனால் மிடில் ஆர்டரில் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் அதிரடியாக விளையாடி 66, 44 ரன்கள் குவித்தார். அவருடன் நிதானமாக விளையாடிய நட் ஸ்கீவர் 30, 28 ரன்கள் எடுத்தார். கடைசியில் கமலினி 10, அமோன்ஜோட் கோர் 14, சஸ்கிரிட் குப்தா 8 ரன்கள் எடுத்தனர். அதனால் 20 ஓவரில் மும்பை 149 முதல் 7 வரை ரன்கள் எடுத்த நிலையில் டெல்லிக்கு அதிகபட்சமாக மாரிச்சன் காப் 2, ஜோனேசன் 2, சாரணி 2 விக்கெட்டுகளை எடுத்தனர். அடுத்து களமிறங்கிய டெல்லிக்கு ஷபாலி வர்மா 13, கேப்டன் மெக்லென்னிங் 4, ஜெஸ் ஜோனேசன் 13 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். போதாக்குறைக்கு அனபெல் சதர்லாந்து 2 ரன்களில் அவுட்டாகி அழுத்தத்தை உண்டாக்கினார். அதன் காரணமாக 44 முதல் 4 வரை என ஆரம்பத்திலேயே தடுமாறிய அந்த அணிக்கு அதிரடியாக விளையாட முயற்சித்த ஜெமிமா ரோட்ரிகஸ் 30, 21 ரன்களில் அவுட்டானார். அதேபோல மிடில் ஆர்டரில் மாரிச்சன் காப் 40, 26 ரன்கள் எடுத்து போராடி அவுட்டானார். இறுதியில் நிக்கி பிரசாத் 25, 23 ரன்களை எடுத்தும் 20 ஓவரில் டெல்லியை 141 முதல் 9 வரை ரன்களுக்கு கட்டுப்படுத்திய மும்பை 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜூன் டெல்லியின் ஹாட்ரிக் சோகம். அந்த அணிக்கு அதிகபட்சமாக எமிலியா கேர் 2, நட் ஸ்கீவர் விக்கெட்டுகளை சாய்த்தனர். இதையும் சேர்த்து இரண்டாவது முறையாக மகளிர் ஐபிஎல் தொடரில் கோப்பையை வென்ற மும்பை அணி சாதனை படைத்தது. இதுபோக ஆடவர் ஐபிஎல், சிபிஎல் என ஒட்டுமொத்த T20 தொடர்களில் மும்பை அணி 12வது கோப்பையை வென்று யாராலும் தொட முடியாது சாதனை படைத்தது. 2, மூன்றாவது இடத்தில் கொல்கத்தா, சென்னை அணி 8, 7 கோப்பைகளுடன் உள்ளன. மறுபுறம் 2023, 2024, 2025 ஆகிய மூன்று மகளிர் ஐபிஎல் தொடர்களிலும் டெல்லி புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்து நேரடியாக ஃபைனலுக்கு தகுதி பெற்றது.